Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்னுடைய eving routine vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உளுத்தம் வடை செய்யலான்னு சொல்லிட்டு உளுந்து மாவு அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே வெட்டி வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கரு கொத்தமல்லி, இது கருவேப்பிலை. பாப்பாக்குன்றதுனால நான் ஒரே ஒரு சின்ன மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஒரே ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சோடா மாவு சேர்த்துங்க. அப்போ தான் வடை சாஃப்டாக வரும். இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ம் பாருங்கள், நான் மாவு எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்தால் சுவையான உளுந்த வடை ரெடி. எண்ணெயில் போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தண்ணியில் கையை தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போ வடை போட ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆனதும் வடை எடுத்துடலாம். பாருங்கள், வடை அவ்வளோ நல்லா இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக, வெளியே மொறு மொறு சூப்பராக இருக்குது. மாவு அரைஞ்சிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மாவு எடுத்துடலாம். மாவு ஃபுல்லாக அரைஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். வடைக்கு ஏற்றது போக மித்த உளுந்து இருக்குது, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம்.
ம் மாவெல்லாம் நல்லா நல்லா கலக்கி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் காரக்குழம்பும் சாதமும் வடிக்கலான்னு பிளான் பண்ணி முருங்கைக்காய் குழம்பு வச்சுட்டேன். பக்கத்து பாருங்கள், முருங்கைக்காய் வதங்கிட்டுருக்கு. சாதம் வே கொ ஒலை கொதிக்கிட்டு இதுதான் எங்கள் வீட்டு டின்னர். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.